வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, வாழ்க்கை என்பது எப்பொழுதும் சந்தோஷம் மட்டுமே நிறைந்திருக்காது. தடங்கல்களும் தடைகளும் மேடும் பள்ளமும் இருக்கத்தான் செய்யும். ஏனெனில் வெற்றி பாதை அவ்வளவு எளிதானதல்ல. எது வந்தாலும் தள்ளிவிட்டு நகர்ந்து செல். எது நிகழ்ந்தாலும் கடந்து செல். உன் இலக்கென்பது நீ எங்கு சென்று சேர வேண்டுமோ அதன் மீதுதான் இருக்க வேண்டும். இடையில் இருக்கும் இடையூறுகளுக்கெல்லாம் கவலைப்பட்டு உட்கார்ந்து விட்டால் மேற்கொண்டு அடிகளை யார் எடுத்து வைப்பார்? இயற்கையின் விதி என்பது எதுவென்று தெரியுமா? வெற்றியின் பாதைகள் கரடு முரடாக இருக்கும். ஆனால் வெற்றான பாதைகளில் எந்த தடங்கல்களும் இருக்காது. நீ வெற்றான பாதைகளில் சென்றால் அங்கு எதுவும் இருக்காது. அதனால்தான் கரடு முரடான பாதையில் நீ சென்று கொண்டிருக்கிறாய். வெற்றி வேண்டும் என்றால் பாதை இப்படிதான் இருக்கும் செல்லமே. எத்தனை தடங்கல்கள், எத்தனை இடையூறுகள் வருகிறதோ அத்தனைக்கு அத்தனை நீ சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். இங்கே வெற்றி பெற பிரார்த்தனைகள் மட்டும் போதாது. முயற்சியும் தன்னம்பிக்கையும் அதற்கு மேலாக இந்த Murugan மீதான நம்பிக்கையும் மிகவும் முக்கியம். உன்னுடைய இந்த நிலை மாற வேண்டும் என்றால் அடுத்தடுத்த காரியங்களை நீ செய்துதான் ஆக வேண்டும். இருக்கும் இடத்தை விட்டு விட்டு நகர்ந்துதான் ஆக வேண்டும். எப்படி இத்தனை கஷ்டங்களை தாங்குவது? எப்படி இத்தனை கடினமான பாதையை கடப்பது என்றெல்லாம் நீ வருந்துவதற்கு ஒன்றுமில்லை. நீ நடக்க மட்டும் ஆரம்பி. அதற்கு மேல் உன்மேல் விழும் ஒவ்வொரு அடிகளும், நீ விழும் ஒவ்வொரு அடியும் அடுத்தடுத்த பாதையினை உனக்கு காட்டிக்கொண்டே செல்லும். இப்பொழுது புரிகிறதா? உன் வாழ்க்கையும் உன் நிலைமையும் அப்படியே இருப்பதற்கும் அல்லது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர்வதும் உன் கைகளில்தான் இருக்கின்றது. ஏனென்றால் எனக்கான வேலையை நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கான முயற்சியை நீ செய்ய துவங்கு. நிச்சயமாக உன் முயற்சிக்கான பலனை 100 மடங்காக நான் உனக்கு தருகிறேன். நம்பிக்கையோடே இரு. யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.